இந்த யோக பாதையில் வருபவர்கள் குறைந்தபட்ச புரிதல் என்னவாக இருக்க வேண்டும்?
குறைந்தபட்ச புரிதலே என்னன்னா உண்மை பக்கம் கண்டிப்பா நிக்கணுன்றது தான். எதை தேடி வந்தோம்? உலகத்துல பொண்ணை தேடணும், பொருளை தேடணும், பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாத்தையும் தேடணும். இப்போ எதுக்காக நாம் வந்திருக்கிறோம்? இதுவே போதும்னா அடுத்து தேட வேண்டியது என்ன இருக்கு அப்படின்ற கேள்விகள் வந்ததுனால தான் வந்திருப்பாங்க. ஏதோ ஒன்று இருக்குப்பா, இதெல்லாம் பத்தலை, இது இது இதால என்னோட வாழ்க்கை ஃபுல்ஃபில் ஆகாது, முழுமை அடையாதுன்னு வேற ஏதோ ஒன்று இருக்குப்பான்னு ஏதோ ஒன்று அவங்க மனசுல உறுத்ததுனால தான் இந்த பாதையை தேடி வந்தாங்க. சரி, வந்தவங்க கடைசி வரைக்கும் அதுல நிற்கணும். வந்துட்டோம். ஏன்னா மாயைக்கு மிகப்பெரிய பலம் இருக்குது. என்ன பலம் இருக்குதுன்னா, நீ எங்கே இருந்தாலும் உன்னை இந்த உலகத்திலேருந்து தப்பிச்சு போகவே வைக்கக்கூடாது. அதுதான் இந்த மாயையோடைய மிகப்பெரிய பிரம்மாண்டம். கேள்வி என்ன கேட்டீங்க?
குறைந்தபட்ச புரிதல் என்னவாக இருக்க வேண்டும்?
ம் குறைந்தபட்ச புரிதலை இதுதான் உண்மைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த நிலையிலிருந்து எத் எதை இழந்தாலும் அந்த நிலையிலிருந்து பின் வாங்கவே மாட்டேன் அப்படின்றது மட்டும்தான் இதுல இருக்கிற குறைஞ்சபட்ச தகுதி. அதிகபட்ச தகுதி அதுதான். ஏன்னா எதை தெரிஞ்சாலும் அதுல நீ முழுமை அடையணும்னு சொன்னா என்ன இருக்கணும்? வெச்ச காலை பின் வைக்காம இருக்கணும்.
பின்ன
ஒரு வாட்டி இந்த இடத்துல நீ முன்ன வச்சுட்டேன்னு சொன்னா திரும்பவும் உயிரே போனாலும் அதுல இருந்து பின் வாங்கவே கூடாது. அப்படி இருந்ததுனால தான் ஐயா அவ்வளோ வறுமையிலையும் அவ்வளோ ஏழ்மையிலையும் தான் குடும்பத்தை கூட பார்க்காம தான் இந்த விஷயத்தோட முழுமையான நிலை என்னன்னு அறியணும்னு அவர் போனதுனால தான் இன்னைக்கு நாம் அவரை பற்றி பேசுகிறோம். அவர் எங்கே எங்கேயாவது ஜகா வாங்கியிருந்தா, அவர் காலை முன் வச்ச காலை பின்னெடுத்து இருந்தா நமக்கு இதெல்லாம் யார் சொல்லிக் கொடுக்குறது? சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆளே இல்லாமல் எனக்கு ஞானம்னா என்னன்னு தெரியாமல் எங்கேயோ போய் எப்படி எப்படியோ போயிருப்போம். அப்போது கொண்ட கொள்கையில முதல்ல உறுதி வேணும். அப்போ இதுதான் உண்மைன்னு நாம முறு முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் அதுல இருந்து பின்வாங்க கூடாதுன்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எங்க போனாலும் வாங்க வாங்கன்னு கூப்பிடுற மாதிரி இந்த ஆன்மீகத்துல இந்த ஞானத்துல வாங்க வாங்கன்னு இறைவனும் கூட மாட்டான், வாங்க வாங்கன்னு வழியும் விட மாட்டான், மாயையும் வழியும் விடாது. நீ ஒரு ஜான் ஒரு முழம் ஏறினா ஒரு ஜான் ஏறினா ஒரு முழம் சறுக்கக்கூடிய ஒரு மாயை உலகம் இது. புரியுதுங்களா? அப்போ முன் வச்ச காலை உன்னை எப்படியாவது இந்த உலகத்திலிருந்து தள்ளி விட்டுருவேன், நீ ஞானத்தையே அடையக்கூடாது, அட அடையக்கூடாது. சம்சார வாழ்க்கையில இருந்து எல்லாரையும் போல பிறக்கணும், எல்லாரையும் போல சாகணுன்றது தான் இந்த உலகத்தோட நியதி. அப்போ இந்த இப்படிப்பட்ட உலகத்துல நீ தப்பிச்சு கடை சேரணும்னா கொண்ட கொள்கையில உறுதியா நிக்கணும். உறுதி இல்லைன்னா என்ன ஆகும்? நீ பாடம் பண்ணாலும் அந்த பாடம் உனக்கு பலிக்காது. காரணம் என்ன? இன்னைக்கு ஒருத்தர் குருவா ஏத்துக்கின, அப்போ நீ சாகிற வரைக்கும் அவர் மட்டும்தான் குரு. ஆனா கொண்ட கொள்கையில உறுதி இல்லைன்னா என்ன ஆகும்? இன்னைக்கு இவரை காலை பிடிப்ப, நாளைக்கு இன்னொருத்தர காலை பிடிப்ப, அப்போ இவருக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும், அவருக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும். கொள்கை மாறிக்கினே போச்சுன்னா நீ கரை சேர போகக்கூடிய காலமும் கண்டிப்பாக கைக்கு வராது. அப்போ கரை சேரணும்னு ஒரு ஒருத்தரோட பாதத்தை பிடிச்சிட்ட, அவர் தான் குருன்னு பிடிச்சிட்டேன்னா கடைசி வரையும் நிற்கிறதுக்கான மனம் வேணும், வைராகியம் வேணும். வைராகியம் இல்லாமல் ஆசைப்பட்ட மாதிரி இன்னைக்கு பத்து ரூபா வந்தால் போதும், நாளைக்கு நூறுரூபா வந்தால் போதும், நாளைக்கு ஆயிரம் ரூபாய் வந்தால் போதுன்ற மாதிரி உலக மக்கள் ஓடுற மாதிரி இன்னைக்கு இங்கே இருப்போம் நாளைக்கு அங்கே இருப்போம் அப்படின்னு போனால் கடைசி வரைக்கும் கரை சேராமல் ஒரு நாள் எல்லாரும் மாதிரி செத்து தான் போகணும். வீடு பேர் அடைய முடியாது, இறைவனையும் அடைய முடியாது. காரணம் என்ன? நான் யாருன்னு கடைசி வரைக்கும் எனக்கு தெரிஞ்சுக்க முடியாது. அப்போ நான் யாருன்றது அடிப்படை தேவை. அந்த அடிப்படை தேவையை நீ உணரணும்னு சொன்னால் வைராகியம் வேணும். இதுதான் உண்மைன்னா அந்த இடத்துல சாகிற வரைக்கும் நிற்கிறதுக்கான வைராகியம் உனக்கு இருக்கணும். அதைத்தான் புத்தனும் இருந்தான், அதைத்தான் பிரகலாதனும் இருந்தான். பிர பிரகலாதனுக்கு தெரியும் யானை மிதிச்சா சாவுன்னு. ஆனால் அவன் ஏன் கொண்ட கொள்கையில மாறாமல் இருந்தான்? செத்தால் கூட நான் சொல்லிக்கினே தான் சாவேன், நாராயணா நாராயணான்னு சொல்லிக்கினே தான் சாவேன்னு போகிறான். அதனால தான் இன்ன வரைக்கும் பேசிக்கின்னு இருக்கிறோம் இந்த உலகத்தில். அப்போது கொண்ட கொள்கையில் உறுதியாக நிற்கக்கூடிய மன வலிமை யாருக்கு இருக்குதோ அதுதான் அடிப்படை தேவை. அந்த இல்லாமல் ஏதோ தடுக்கி ஊந்தோம், யாரோ சொன்னாங்க இங்கே வந்தன்றவங்க எல்லாரும் காலத்தால் விலக்கி வைக்கப்படுவாங்க. அவங்க நிலையா நிற்கவே முடியாது, அவங்களுக்கு ஆன்மீகமும் வராது. ஏன்னா இங்கே வந்தவங்க யாரும் சாதாரண ஆளுங்களுக்கு கிடையாது. இன்னைக்கு புதுசாக கூட வந்திருக்கலாம், ஆனால் அவங்க வாழ்க்கையில ஆயிரம் விதமான கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாத்தையும் பட்டு அடி உத வாங்கி ஒரு பக்குவமான சூழ்நிலை வந்ததுக்கு அப்புறம் தான் ஐயாவை தேடி வர முடியும். இங்கே ஐயாவை தேடி நினைச்ச உடனே எல்லாராலையும் வந்துட முடியாது. அதுக்குன்னு ஒரு பக்குவம் இருக்கணும். அப்போ இங்கே வந்து கூட வந்திருக்கக்கூடிய ஆன்மாக்கள் எல்லாரும் ஏறக்குறைய பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் மட்டும்தான். அவங்களுக்கு ஒரு வழி மட்டும்தான் இப்போ தேவைப்படுது. அவங்களுக்கு அறிவு இல்லாமல் இல்லை, அறிவு ஆல்ரெடி இருக்குது. அவங்களை எல்லாம் இறைவன் கொடுத்தே தான் அனுப்பியிருக்கிறான். அந்த அறிவு தான் இங்கே ஒருத்த ஒருத்தர் குருநாதர் இருக்கிறாரு, அவர் வழியில் நீங்கள் போங்க, அவரோட அவர் முதல்ல அவர் அவரோட ஆசீர்வாதத்தை வாங்குங்கன்னு சொல்லி இருந்தது அவங்க மனம். அந்த மனசுக்குள்ளே தான் அறிவுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் அந்த அறிவை செயல்பட விடாமல் மனம் மட்டுமே நம்மளை ஆட்டி படைக்குது. மனம் ஆட்டி படைக்குதுன்னா எதை வச்சு கண்டுபிடிக்கலாம்னா எப்பவுமே உணர்ச்சி வசப்பட்டுனே இருப்போம். ஆசை, பாச, கோபம், இது மூணும் மனுஷனுக்கு மனம் செயல்பட்டுனே இருக்குது. அப்போ அறிவுன்றதுக்கு அங்கே வேலையே கிடையாது. இது மூணுத்துல இந்த மூணுமே பிரதானமாக செய்யக்கூடிய மனுஷனால அறிவுபூர்வமாக சிந்திக்கவே முடியாது. இந்த மூணோட பலம் யாருக்கு குறையுதோ அவங்க மட்டும்தான் நின்று நிதானமாக இது சரி இது தவறு அப்படின்னு புரிஞ்சு தன்னோட வாழ்க்கையில அதை வந்து நடைமுறை கொண்டு வருவாங்க.